சமைக்க சுவைக்க சீசன் 2 செப்டம்பர் 7 முதல் ஞாயிறு தோறும் பகல் 12 மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
வணக்கம் ராஜேரு.
வா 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 வாப்பா உட்கார்.
என்னப்பா ரொம்ப டல்லா இருக்க, சரியா தூங்கலையா என்ன?
ஆ ஆமா, சொல்லுங்க. அப்புறம் என்ன விஷயம்?
நம்ம சங்கம் ஆரம்பிச்சு 25 வருஷம் ஆயிடுச்சு இல்லையா? அதை பெருசாக விழா எடுத்து எல்லாரும் சிறப்பாக கொண்டாடணும்னு ஆசைப்படுறாங்க.
ஓ, அவ்வளோ வருஷம் ஓடி போயிடுச்சா?
பின்ன உன் பொண்ணு பிறந்தப்ப ஆரம்பித்தது, அவளே கட்டி கொடுக்குற வயசுக்கு வளர்ந்துட்டால்ல.
ம்
அதான் உன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்.
பண்ணுங்க, நல்ல விஷயம் தானே. என்னால் இந்த ஏற்பாட்டெலாம் பார்த்துட்டு இருக்க நேரம் கிடைக்காது. நீங்களே முன்னாடி நின்று எல்லாத்தையும் கவனிச்சுக்கோங்க. மற்றபடி என்ன செய்யணுமோ அதை நான் சிறப்பாக செஞ்சிடுறேன்.
அதெல்லாம் நீ பண்ணிடுவேன்னு தான் எனக்கு நல்லா தெரியுமே. அப்புறம் நான் வந்தது இதை பற்றி பேசுகிறதுக்கு மட்டும் இல்லை, உன் பொண்ணு ரம்யா இருக்கால்ல, அவளுக்கு ஒரு வரன் வந்திருக்கு. என்ன சொல்கிற? பேசி பார்க்கலாமா? என்னப்பா பொண்ணு கல்யாணத்தை பற்றி பேசுனா பையன் யார் என்னன்னு ஆர்வமாக கேட்ப, இப்போ அமைதியாக இருக்க? கேட்குறல சொல்லுப்பா.
அது வந்து என்ன ஆச்சுன்னா,
என்னப்பா சொல்கிற? நம்ம வைத்தீஸ்வரன் ஜோசியரை சொன்னார்.
ஆமாம்,
ஏப்பா ஜாதகத்தை கணிக்கிறதுல கரகண்ட ஆளுப்பா அவரு. அவரே ஒன்று சொல்லியிருக்காருன்னா அது கண்டிப்பாக உண்மையாக தான் இருக்கும்.
நானும் அதே யோசனையில தான் நிம்மதியாக தூங்க கூட முடியாமல் இருக்கேன்.
இதுக்கு மேலே என்னத்தை யோசிச்சுக்கிட்டு என்ன ஏதுன்னு உன் பொண்ணுக்கிட்ட நேராகவே கேட்டுற வேண்டியதானே?
சேச்சா, அதை மட்டும் செய்யக்கூடாதுப்பா.
ஏன்?
ஒரு தடவை அவ செய்யாத தப்ப நான் செஞ்சேன்னு சொன்னதுக்கு 3 வருஷம் என் கூட பேசாம இருந்தா. ஜோசியர் சொன்னாரு அது இதுன்னு, உண்மையா பொய்யான்னு தெரியாம நான் ஒன்று கேட்டு அப்புறம் அது இல்லை நானா என் பொண்ணு ஜென்மத்துக்கும் என்கிட்ட பேச மாட்டா.
சரி விடு, உன் பொண்ணு சொல்ல தேவையில்லை, நாமளே தெரிஞ்சுக்குவோம்.
எப்படி?